ஆஹா, தம்பி உண்மையிலேயே குரங்கு மாதிரியே இருக்கானே. தம்பி, தமிழ் நியூ இயர் வரப்போதுப்பா, நம்ம அம்மா கிட்ட சொல்லி பட்டாசு வாங்கி தர சொல்லலாம்.
சரிக்கா.
அம்மா, நாங்க பட்டாசு வாங்கணுமா, காசு குடுமா.
என்னது காசு கூட? தமிழ் நியூ இயர் வருது, வந்துல்ல. இந்தா ஒழுங்கா தொடப்பத்தை புடி. சுத்தமா வீட்டை பெருக்கு, அதுக்குள்ள நான் மத்த வேலையை பார்த்துட்டு வரேன். அப்புறம் ஃபேன் எல்லாம் நல்லா சுத்தமா தொடச்சு வை.
ஐயோ, ஃபேனை சுத்தம் பண்ணணுமா? எனக்கு ஃபேனை சுத்தம் பண்ணவே தெரியாதே. ஐடியா, தம்பியை தூக்கி ஃபேன் மேல உட்கார வச்சிடலாம், அவன் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுவான். தம்பி, ரெக்கையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிரு, சரியா? டேய், ஏன்டா அழுவுற?
மோனிகா, தம்பி எதுக்கு அழுகுறான்?
அம்மா, அவன் ஒன்னா நம்பர் சோம்பேறிமா, வேலை செய்யறான்னு சொன்னா எப்படி அழுதுட்டு இருக்கான் பாருங்கம்மா.
அடி சோம்பேறி பொண்ணு, பச்சை குழந்தை அடி வேலை வாங்குவ, அவன் எப்படி அழுகுறான் பாரு. பாப்பா தங்கம், வா வா. அப்பா, அழாதப்பா அழாதப்பா. பாரு குழந்தை எப்படி அழுகுறான். போ, ஃபேன்ல சுத்தம் பண்ணு போ.
என்னது, நான் சுத்தம் பண்றதா? அம்மா, நான் சின்ன பொண்ணுமா, நான் எப்படிமா சுத்தம் பண்ணுவேன்?
என்னது, இந்த நடிக்க வேலையை விட்டுட்டு ஒழுங்கா ஃபேனை சுத்தம் பண்ணு, இல்லைன்னா உன்னை தோல் பிச்சு எடுத்துருவேன்.
சரி சரி, நான் பண்றேம்மா.
சரி பாயசே, நீ சோபால உட்காரு, நான் போய் உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
இந்த வீட்ல யாருமே என் மேல பாசம் காட்ட மாட்டாங்க, எல்லாரும் தம்பி மேலதான் பாசம் காட்டுறாங்க. நான் இனிமேட்டு இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு உடனே வெளியே போறேன்.
இந்தாப்பா பால் பிஸ்கெட். அம்மா, இந்த மோனிகா எங்க போனா? ஒன்னா நம்பர் சோம்பேறி பொண்ணு, எங்க வீட்டுல வேலை செய்தா பாரு, அதுக்குள்ள விளையாட போயிட்டாளா? ஏய் மோனிகா, ஏய் மோனிகா, எங்க நீ போன?
சரளா, என்னாச்சு? ஏன் இவ்வளவு கோபமா இருக்க?
ஐயோ, இந்த மோனிகா கிட்ட ஒரே தொல்லைங்க, வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுக்குள்ள விளையாட போயிட்டா.
அதை விடு, இங்க பாரு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்ட்டு. குரங்கு. இத வச்சு இந்த தமிழ் நியூ இயர்க்கு நம்ம வித்த காமிச்சோம்னா நிறைய காசு கிடைக்கும்.
என்னங்க குரங்கா? இந்த குரங்கு ரொம்ப அழகா இருக்குங்க.
ஏய், இது அழகு மட்டும் இல்ல, இது சூப்பரா டான்ஸ் வேற ஆடும்.
உண்மையாங்க?
ஏ ஆமா. சரி மங்கி, நீங்க உட்கார்ந்துட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உள்ள போய் சாப்பிட்டு வரேன்னா.
அட குரங்கு, ஏய் இங்க வா வா. ஏய் குரங்கு, எங்க போற? நில்லு நில்லு. ஐயோ, ஓடிடுச்சே. ஐயோ, இது மட்டும் அப்பாக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன சும்மா விட மாட்டாரே. இப்ப என்ன பண்றது? ஹை தம்பி, பாக்கிறதுக்கும் இவன் குரங்கு மாதிரிதான் இருக்கான். இவனுக்கு வேணா குரங்கு வேஷம் போட்டு விட்டுறலாம், அப்பாக்கு என்ன தெரியவா போகுது? ஆஹா, தம்பி உண்மையிலேயே குரங்கு மாதிரியே இருக்கானே.
அங்கிள், என்ன பைக்கை வீட்டுக்குள்ளே ஓட்டிட்டு வர்றீங்க?
மோனிகா, நான் புதுசா வாங்கின பைக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு அங்கிள்.
ஆமா, அது என்ன குரங்கு?
அங்கிள், இது சாதாரண குரங்கு இல்ல, இது நல்லா டான்ஸ்லாம் ஆடும். வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
இதோ வரேன். மோனிகா, இது வரைக்கும் நான் குரங்கு டான்ஸ் ஆனதே பார்த்தது இல்ல. என்ன மோனிகா, இது டான்ஸ் ஆட மாட்டேங்குது, என் பைக் மேல ஏறி உட்காந்துக்குது.
அங்கிள், உங்க பைக் மேல உட்கார்ந்து டான்ஸ் ஆட போகுதுன்னு நினைக்கிறேன்.
மோனிகா, என்ன இந்த குரங்கு என் பைக்கை ஓட்டிட்டு போகுது. ஏய் நில்லு நில்லு, ஏய் நில்லு.
அங்கிள், அது போயிட்டு திருப்பி வரும் அங்கிள்.
ஐயோ, ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் என் வண்டி வரலையே. இந்த வீட்டுக்கு வந்ததே தப்பு. ஏய் நில்லு, நில்லு.